இப்லீஸின் நண்பர்கள் யார் யார் என்று தெரியுமா? அநீதி இழைக்கும் அரசன், பெருமை அடிக்கும் பணக்காரன், ஹலால் ஹராம் பேணாத உழைப்பாளி, அநீதமான அரசனுக்கு துணை புரியும் அறிஞன், நாணயமற்ற வியாபாரி, பதுக்கல்காரன், விபச்சாரம் செய்பவன், வட்டி வாங்குபவன், மது அருந்துபவன், பொய் பேசுபவன். இவர்கள் எல்லாம் இப்லீஸின் நண்பர்கள் என கூறப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த 10 பேரிலுமிருந்து நம்மளுடைய பெயரை அல்லாஹ் எடுத்து விடுவானாக. நல்லோர்கள் இருக்கும் கூட்டத்திலும் நல்லோர்களுடைய தொடர்பிலும் நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் வாழச் செய்வானாக. ஆமீன்.